Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் சட்னி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கத்திரிக்காவே வேண்டான்னு ஓடுறவங்க கூட இன்னொரு கரண்டி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது கத்திரிக்காயில் செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சூடான சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சட்னியாக வச்சு சாப்பிட்றதுக்குமே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா இதில் நார்ச்சத்து, பொட்டாசியம் சத்து, விட்டமின் சி அந்த மாதிரி ஏகப்பட்ட சத்து இருக்கிறதுனால இது ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை அடிக்கடி சாப்பிட்லாம். இந்த மாதிரி chutney செய்து சாப்பிட்லாம். அது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எலும்பு ஸ்ட்ராங் ஆகுறதுக்குமே இந்த கத்திரிக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. வாங்க, இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற கத்திரிக்காவை மிஸ் பண்ணாமல் எப்படி chutney செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவு கத்திரிக்காவை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் வந்து கருக்காமல் இருக்கிறதுக்காக. நீங்கள் வந்து இதுக்கு எந்த கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சை கத்திரிக்காய், உஜாலா கத்திரிக்காய், இந்த மாதிரி பர்பிள் கத்திரிக்காய், எந்த கத்திரிக்காய் வேணாலும் செய்யலாங்க. எந்த கத்திரிக்காயில் செய்தாலுமே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு பூண்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். பொடி பல் பூண்டுனா ஒரு 15 பல் பூண்டை தோலோடையே சுத்தம் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு இதில் 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த chutney பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் நம்ம இடித்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துட்டு பூண்டு வந்து லைட்டாக பொன்னிறம் மாற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். பூண்டை வந்து உரிச்சிட்டு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க, நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதனால் பூண்டை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த தோலோடையே சேர்த்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கலாம். இடிச்சிட்டு வதக்கும் போது பூண்டு நல்லா மணமாகவும் இருக்கும், சீக்கிரம் வறுபட்டு வந்துடும். இது கூட 1 இன்ச்சு அளவு இஞ்சி துண்டை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இதில் நீங்கள் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. என்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்ததுனால நான் அதை சேர்த்துருக்குறேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா 2 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். கூடவே 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். இது தவிர நம்ம மிளகாத்தூளும் சேர்ப்போம், அதனால் காரம் உங்கள் தேவைக்கேற்ப பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, மிளகாத்தூள் எல்லாமே சேர்க்குறதுனால காரம் அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவு கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா குழந்தைங்க கூட சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு காரம் இருக்காது. இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
கூடவே அரை நெல்லிக்காய் சைஸு அளவு புளி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. நம்ம வதக்க வதக்க கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்துடணும். இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. தக்காளியில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலரி விட்டுடுங்க. கலரி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கத்திரிக்காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்து வந்துடும். 2 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்கனாலே போதும். காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். இது எந்த அளவுக்கு மசிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், காய் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. அது மாதிரி வதக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்குங்க. இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இல்லைன்னா எண்ணெய் அதிகமாக ஊற்றுற மாதிரி இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கரண்டி வச்சு நசிச்சு பார்க்கும்போது காய் வந்து நல்லா சாஃப்டாக நசிஞ்சு வந்துருந்ததுன்னா காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கூட மசாலா தூள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கொத்தமல்லி தழை நல்லா காம்போடையே சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு வதங்கி வரணும். மிளகாத்தூள் சேர்த்துட்டு கலரி விட்டுட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிட்டு ஓரளவுக்கு லைட்டாக எண்ணெய் பிரியிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வதக்கும் போது தாங்க அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் தெரியும். இது தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது மாதிரி இதை அரைக்கும்போது ஃபுல்லாக அரைச்சிட வேண்டாம். ஒரு 90% மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இந்த சட்னிக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சு வர டைமில் 2 காஞ்ச மிளகாவை 1 2 கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான கத்திரிக்காய் சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இட்லி, தோசை, சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான சட்னி ரெசிபிங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த டேஸ்டான கத்திரிக்காய் சட்னியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.